எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்ற செஞ்சிட்ருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவுகளையும் நமக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள். ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற அக்டோபர் 12ஆம் தேதி 2024 ஆண்டு சனிக்கிழமை விஜயதசமி நன்னாள். இந்த விஜயதசமி நன்னாளில் நீங்கள் இந்த 5 பொருட்களை தவறாமல் மறக்காமல் வாங்கி விட்டீர்கள் என்று சொன்னால் மிக பெரிய யோகத்தை நீங்கள் அடைவீர்கள். அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக பார்க்கலாம், வாருங்கள். விஜயதசமி அப்படின்னா என்னங்க? அதாவது விஜய அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம். விஜயீ பவ அப்படின்னு வாழ்த்துவாங்க இல்லையா பெரியவங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா வெற்றி பெறுவாய், வெற்றியோடு வாழ்வாய் அப்படிங்கிறத விஜயீ பவ. இந்த வெற்றியை கொடுக்கும் நாள் விஜயதசமி திருநாள். இந்த விஜயதசமி திருநாளை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். தேவி வந்து அசுரனை வென்று வெற்றி பெற்ற நாள் விஜயதசமி நாள். அதற்கு முன்னாடி நவராத்திரி கொண்டாடப்படுது. இந்த விஜயதசமி நாளில் செய்யக்கூடிய நிறைய பூஜைகள், வழிபாடுகள் இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு காமனாக சொல்லக்கூடியது ஆயுதங்களின் வழிபாடு. விஜயதசமி நாள் அன்னைக்கு ஆயுதங்கள் நம்மளுடைய வாழ்க்கைக்கு பயன்படுற நம்ம ஜீவனத்துக்கு ஆகக்கூடிய ஆயுதங்கள் என்னென்ன இருக்கோ அதை வச்சு கும்பிடுவோம், ஆயுதங்களுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த ஒரு வழக்கம் எப்படி வந்ததுன்னா, பாண்டவர்கள் வந்து அஞ்ஞான வாசத்துல அவர்கள் தங்களுடைய ஆயுதங்களை வன்னி மரத்துக்கடியில ஒளித்து வைத்தார்கள். இந்த விஜயதசமி நாளில் தான் அவர்களுக்கு அது மறுபடியும் கைக்கு கிடைத்தது அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கு. அதனாலதான் நம்ம ஆயுதங்களை வச்சு கும்பிட்றோம். இன்னொரு ஒரு கதை இருக்கு. என்னன்னா, விஜயதசமி நாளில பாண்டவர்களுக்கு அந்த ஆயுதம் கிடைத்ததினால்தான் அவர்களால் மகாபாரத போரில் வெற்றி பெற முடிந்ததுங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜயதசமி நாள்ல நீங்க என்ன செயலை சிரத்தையோடு செய்தாலும் அல்லது இறைவனிடத்துல என்ன செயலுக்காக நீங்கள் வேண்டிக் கொண்டாலும் அந்த செயல் எந்த தடையும் இல்லாமல் நிச்சயமாலும் நிறைவேறும் என்பது சத்தியமான வாக்கு. இப்போ இந்த விஜயதசமி நன்னாள்ல சில குறிப்பிட்ட பொருட்களை வீட்டில் வாங்கி வைக்கும்போது நமக்கு ரொம்ப நல்லதுங்க. ஒரு சுப நாள் வந்துவிட்டது அப்படின்னு சொன்னாலே சில பொருட்களை வீட்டில் வாங்கி வையுங்க அப்படின்னு நாம சொல்லுவோம். வெள்ளிக்கிழமைனா உப்பு வாங்கி வைங்கன்னு சொல்லுவோம்.
செவ்வாய்க்கிழமைனா நெய் வாங்கி வைங்கன்னு சொல்லுவோம். புதன்கிழமைனா பச்சை பயிறு வாங்கி வைங்கன்னு சொல்லுவோம். திங்கக்கிழமை கோதுமை வாங்கி வைங்க. இப்படி தானியங்களையும் சில வஸ்துக்களையும் வீட்டில் வாங்கி வையுங்கள் குறிப்பிட்ட நாளன்று அப்படின்னு சொல்றோம். இதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. குறிப்பிட்ட கிரக அமைப்புகள் நிறைந்த ஒரு நாளில் சில வஸ்துக்கள் நம் வீட்டுக்குள் வரும் பொழுது அந்த வீட்டில் சுபிக்ஷம் மேலோங்கும், அந்த வீட்டில் தனவரவும் பணவரவும் அதிகமாகும். ஸோ அதனாலதான் வாங்கி வைங்கன்னு சொல்றது. இந்த விஜயதசமி நாளில் நீங்கள் வாங்கக்கூடிய 5 பொருட்கள்ல முதல் வரக்கூடிய பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா துவரம் பருப்பு. இது என்னங்க துவரம் பருப்பு? நம்ம சாதாரணமாக சாம்பாருக்கு போடுற அந்த துவரம் பருப்பில் இருக்கிற மகத்துவம் பல பேருக்கு தெரியாது. தேவி மகாலட்சுமி வாசம் செய்யும் 108 பொருட்கள்ல துவரம் பருப்பும் ஒன்று. ஒரு சுப நிகழ்வு நடைபெறுகிறது, ஒரு வீடு புண்ணியாசனம் நடக்குது, இல்லை ஒரு புதுப்பெண் வீட்டுக்கு வராங்கன்னா துவரம் பருப்பு கொண்டுட்டு வருவாங்க. அதே மாதிரி வீடு புண்ணியாசன்னா துவரம் பருப்பு வச்சு கும்பிடுவாங்க. இப்படி துவரம் பருப்புல லக்ஷ்மி இருக்கிறாள். லக்ஷ்மிக்கு உரிய விஜயதசமி நாளில் இந்த துவரம் பருப்பை நீங்கள் வாங்கி ஒரு கிளாஸ்ல, அந்த காலத்தெல்லாம் படி அப்படின்னு சொல்லுவாங்க, தானியம் அளக்கிற படி அப்படின்னு சொல்றது, அது இருந்ததுன்னா அதில் ரப்பி வச்சுக்குவாங்க பூஜை அறையில, இல்லைன்னா ஒரு கிளாஸ்ல ரப்பி வச்சுக்கோங்க. இப்படி துவரம்பருப்பை வச்சு கும்பிடுற பட்சத்துல விஜயதசமி நாளன்று வருடமெல்லாம் பணமழையில் நீங்கள் நனைவீர்கள். கண்டிப்பா கடன் பிரச்சனை இருக்காது, செல்வ குறைபாடு இருக்காது, வீட்டுல தனமும் தானியமும் நிறைந்து இருக்கும். ஸோ இந்த துவரம்பருப்பை விஜயதசமி நாளில் வச்சு கும்பிட்றதுங்கிறது ரொம்ப நல்லது, வாங்குவதும் சிறப்பு. இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உப்பு. இந்த கல்லுப்பு அப்படின்னு சொல்ற இந்த பொருள். பொதுவாக உப்பு லக்ஷ்மியினுடைய அம்சம்தான். லக்ஷ்மியின் தாய் வீடு கடல். ஏன்னா தேவி கடல்ல இருந்து தான் உதயமானாங்க. மகாலட்சுமியின் தாய் வீடு கடல் தான். கடல் அன்னை தான் மகாலட்சுமியோட தாய். ஸோ அந்த கடலில் இருந்து கிடைக்கிற எல்லா பொருளுமே மகாலட்சுமியின் அருள் பெற்றது தான். அதில் முதன்மையானது உப்பு. இந்த கல்லுப்பு அப்படிங்கிற விஷயம் வீட்டில் எந்த அளவுக்கு குறையாம நிறக்க இருக்கோ அந்த வீட்டில் செல்வம் குறையாது. அந்த காலத்தெல்லாம் கல்லுப்புக்குன்னு ஒரு பெரிய ஒரு ஒரு பாத்திரமே இருக்கும், பீங்காஞ்சாடி மாதிரி இருக்கும், இல்லைன்னா உரல் மாதிரி ஒன்று இருக்கும், கல்லுரல் மாதிரி ஒன்று இருக்கும். அதில் ரப்பி வச்சுக்குவாங்க, அது குறையவே குறையாது. குறைய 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 ரப்பிக்கிட்டே இருப்பாங்க. கல்லுப்பு எப்போயும் வீட்டில் குறையக்கூடாது, தீரக்கூடாது. அப்படி தீர்ந்தாலும் குறைந்தாலும் அந்த வீட்டில் செல்வம் சேராது. விஜயதசமி நாளில் கல்லுப்பையும் வாங்கி ஒரு கிளாஸ்லையோ இல்லை ஒரு படியிலையோ போட்டு ரொப்பி பூஜை அறையில வச்சுக்கோங்க. மூன்றாவது பொருள் என்னன்னா மஞ்சள்.
மஞ்சள் இல்லாத ஒரு சுப நாளா, மஞ்சள் இல்லாத ஒரு வழிபாடா அப்படின்னு சொல்லலாம். தேவி மகாலட்சுமியினுடைய அருளை நீங்கள் பெற வேண்டும் என்றால் மஞ்சளினுடைய மகத்துவத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மஞ்சளை தங்க மூலிகை என்று சொல்லுகிறோம். எப்படி தங்க உலோகம் தேவி மகாலட்சுமியின் அருள் பெற்றதோ அதே போல இந்த மஞ்சள் என்று சொல்லக்கூடிய இந்த பொருளும் அன்னையின் பரிபூரண அருளை பெற்றது. தேவி மகாலட்சுமியினுடைய பரிபூரண அருளை கொடுக்கக்கூடிய இந்த மஞ்சளை கிழங்காக வாங்கணும். குண்டு மஞ்சள், விராலி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் என்று நிறைய வகைகள் இருக்கு. இதில் உங்களுக்கு எந்த மஞ்சள் ஏற்புடையதாக இருக்குதோ அதை வாங்கிட்டு வந்து அதை நீங்கள் அழகாக ஒரு கிளாஸ்லேயோ இல்லை ஒரு தட்டுலையோ வச்சுட்டு அதை பூஜை அறையில் வைங்க. இப்போது ஒரு அக்ஷய திருதியை வருது, இல்லை ஒரு வெள்ளிக்கிழமை வருது, இல்லை ஒரு சுப நாள் வருது, தங்கம் வாங்கினா நல்லதுன்னு சொல்கிறோம். எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியாது இன்னைக்கு விற்கிற விலைக்கு. அப்போ என்ன பண்ணலான்னா மஞ்சளை வாங்குங்கன்னு சொல்லுவோம். மஞ்சளை ஒரு சுப நாளில் வாங்கி வச்சோம் அப்படின்னு சொன்னால் அது தங்கம் வாங்கியதற்கான பலனை கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ பார்த்தீங்கன்னா மஞ்சளை வாங்குங்கள், மிக முக்கியமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா கோமதி சக்கரம் என்று சொல்லுவோம். இது வந்து ஆன்லைனில் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் ஃப்ளிப்கார்ட், அமேசான்ஸ் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிடைக்குது. கோமதி சக்கரம் அப்படின்ட்டு இதனுடைய பெயர். இந்த கோமதி சக்கரத்தை பற்றி நான் நிறைய வீடியோக்கள் வந்து சொல்லியிருக்கிறேன். பட் நிறைய பேருக்கு அது ரீச் ஆகலை. ரொம்ப முக்கியமான தகவல் அது. ஒரு வீட்டில் இருக்கிற எல்லா ஆன்மீக பிரச்சனைகளுக்கும் முழு தீர்வினை கொடுக்கும் இந்த கோமதி சக்கரம். வாஸ்து பிரச்சனை சரியில்லையா, கோமதி சக்கரத்தை ஒரு துணியில, ஒரு சிவப்பு துணியிலையோ பச்சை துணியிலையோ கட்டி பூஜையில் வச்சு கும்பிட்டாலே வாஸ்து தோஷம் போயிடும். சுபகாரிய தடை இருக்குதா, இதே மாதிரி கட்டி பூஜையில் வச்சு கும்பிட்டீங்கன்னா சுபகாரிய தடைகள் போயிடும். அதே மாதிரி இந்த கோமதி சக்கரத்தை உங்களுடைய தொழில் செய்கிற இடத்துல வச்சிருக்கிறீங்களா, திருஷ்டி போயிடும். பணம் வைக்கிற இடத்துல வைக்கிறீங்களா, பணம் சேரும். இப்படி இந்த கோமதி சக்கரம் என்று சொல்லக்கூடிய இந்த பொருள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் தடையில்லாத அளவுக்கு பணப்புழக்கமும் செல்வமும் நீங்கள் கேட்காமலேயே வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஸோ அவசியமாலும் இந்த கோமதி சக்கரத்தையும் வாங்கி வீட்டில் வைங்க. விலை ரொம்ப குறைவு தான். சும்மா ஒரு 4-5 சக்கரம் இருந்தால் போதும். கடையில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பூஜை பொருட்கள் விற்கிற கடையில் வாங்கிக்கலாம். இல்லை ஆன்லைனில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்தது வெல்லம். பொதுவாக லக்ஷ்மியினுடைய வழிபாடு செய்யும் பொழுது வெல்லம் இல்லாமல் செய்வது இல்லை.
வெல்லம் அல்லது ஜீனி சர்க்கரை. பட் ஒரு பாரம்பரியமாக போகணும்னா வெல்லம் தான். ஏன்னா வெல்லம் என்பது சுக்கிர கடாட்சம் நிறைந்த ஒரு பொருள். சுக்கிரனுடைய அதிதேவதை லக்ஷ்மி. ஸோ விஜயதசமி நாளில் இந்த வெல்லத்தையும் அல்லது சர்க்கரையை, இப்போ வெல்லமாக இருந்தால் இடித்து தூள் பண்ணிட்டு கிளாஸ் ரொப்ப வச்சுக்கணும். சர்க்கரையாக இருந்தால் அது கிளாஸ் ரொப்ப வச்சுக்கணும். வச்சு கும்பிடும்போது சுக்கிரவசியமாகும். ஒருவருக்கு சுக்கிரவசியம் ஆகிவிட்டது என்று சொன்னால் அவர்கள் எந்த விதமான கடன் பிரச்சனையில் இருந்தாலும் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் அது அத்துணையும் அவர்களுக்கு தீர்ந்து மிகப்பெரிய அளவில் பணப்புழக்கத்தை அவர்கள் பெறுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு ஏற்புடைய ஒரு நல்ல நாள் இந்த விஜயதசமி நாள். ஸோ விஜயதசமி நாளில் கட்டாயமாக நீங்கள் வாங்க வேண்டிய 5 பொருட்களையும் நான் சொல்லிவிட்டேன். மறக்காமல் வாங்குங்க, சிறப்பான பலனினை பெறுங்க. நன்றி, வணக்கம்.